ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 80ஆம் பாசுரம். மற்றவர்களை விடும் உம்முடைய நிஷ்டை என்ன என்று கேட்க, தேவரீர் விஷயத்தில் ஈடுபட்டிருப்பவர்களிடம் அன்புடையவர்களுக்கு நான் தொடர்ந்து அடிமை செய்வேன் என்கிறார். நல்லார் பரவும் ராமானுஜன் திருநாமம் நம்ப வல்லார் திறத்தை மறவாதவர்கள் எவரவர்க்கே எல்லா இடத்திலும் என்றும் எப்போதிலும் எத்தொழும்பும் சொல்லால் மனத்தால் கருமத்தினால் செய்வன் சோர்வின்றியே. அலைய தேவையில்லை, யாரை பற்றுவது என்று ராமானுஜ நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் அடியார்களுடைய அடியார்களுக்கே செய்ய வேண்டும் தொண்டு. நல்லோர்கள் எல்லோரும் இருந்த இடத்திலே இருந்து பிரேம பரவசராய் கொண்டாடும்படியான எம்பெருமானாருடைய திருநாமத்தை தங்களுக்கு தஞ்சமாக நம்ப வல்லார்கள் நிலையை எப்பொழுதும் நினைத்திருப்பவர்கள் யாவர் சிலர் உளரோ அவர்களுக்கே எல்லா இடத்திலும் எல்லா காலத்திலும் எல்லா நிலைகளிலும் எல்லா விதமான கைங்கரியங்களும் வாக்காலும் மனசாலும் உடம்பாலும் பிரியாமல் செய்வேன்.